முதல் வாசகம் நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் இறைவாக்கின எசாய நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு தீவு நாட்டினரே எனக்கு செவி கொடுங்கள் தொலைவாழ் மக்களினங்களே கவனியுங்கள் கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார் என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார் என் வாயை கூரான வாழ் போல் ஆக்கினார் தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார் என்னை பழபழக்கும் அம்பு ஆக்கினார் தம் அம்பார துணியில் என்னை மறைத்து கொண்டார் அவர் என்னிடம் நீயே என் ஊழியன் இஸ்ரேலே உன் வழியாய் நான் மாற்றி வருவேன் என்றார் நானோ வீணாக நான் உழைத்தேன் வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன் ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன் யாகோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார் ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன் என் கடவுளே என் ஆற்றல் அவர் இப்பொழுது உரைக்கிறார் அவர் கூறுவது யாக்கோபின் குளங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியானாக இருப்பது எளிதன்றோ உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன் இது ஆண்டவரின் அருள்வாக்க இறைவா மக்கு நன்றி